بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இன்றைக்கு இந்த தர்கா கலாச்சாரம் இஸ்லாத்தின் பெயரால் மிக மோசமாக நடக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இஸ்லாம் என்ற பெயரில், முஸ்லீம்கள் என்ற பெயரில் இஸ்லாத்திற்கும் முஸ்லீம்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு கலாச்சாரத்தை தான் இந்த தர்கா என்ற பெயரில் இந்த மக்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இபாதத்துகளை கபருக்கு போய் செய்கிறாங்க. அங்கே அடக்கம் செய்யப்பட்ட நல்லடியார்களுக்கு செய்கிறாங்க. அவங்களுடைய கபரை கட்டி வைத்து அதை அலங்கரித்து கந்தூரி என்ற பெயரில் வீண் விரயங்கள் செய்து மிக மோசமாக எந்த அளவிற்கு மாற்று மதத்தவர்கள் அவர்கள் கோயிலை திருவிழாவாக எப்படி கொண்டாடுவார்களோ அதை போல அல்ல, அதை விட ஒருபடி மேலாக அலங்கரித்து தேவையில்லாத வீண் செலவுகள் செய்து இவ்வளவு அனாச்சாரங்கள் செய்யக்கூடிய காட்சியை பார்க்குறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த தர்காவை பொறுத்த வரைக்கும் இது இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நபிசாஸ்திரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் மக்கள் நல்லடியார்களுடைய கபரை இப்படி ஆக்குவாங்க, வணங்கப்படக்கூடிய இடமாக ஆக்குவாங்கன்னு சொல்லி கடுமையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரித்தாங்க. எந்த அளவுக்கு சொன்னோம்னா நீங்கள் கபரை பூசி கூட வைக்காதீங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. இன்னும் எந்த அளவுக்கு சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்கிட்ட கட்டளை போட்டாங்க. என்ன கட்டளைன்னு சொன்னோம்னா, நீங்கள் எந்த ஒரு சிலைகளையும் உடைக்காமல் விட்டுறாதீங்க, எந்த ஒரு தரைக்கு மேல் அதிகமாக உயர்ந்த எந்த ஒரு கபரையும் இடிக்காமல் விட்டு விடாதீர்கள்னு சொன்னாங்க. ஏன் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நன்கு கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை கட்டப்படுவதையும் கபர் பூசப்படுவதை அதையும் சிலைகளையும் சேர்த்து ரசூலுல்லாஹ் பேசுகிறாங்கன்னா அப்போ ரெண்டின் மூலமாக இணை வைப்பு என்பது நடைபெறுகிறது என்பது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் கபரை நீங்கள் பூசக்கூட கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அப்படி பூசி வைக்கும் பொழுது அதை அடையாள சின்னமாக வைத்து அதிலே தேவையில்லாத வணக்க வழிபாடுகள் செய்வார்கள் என்று நபிசாசன் என்ன பண்ணுறாங்க, அதை உடைக்குமாறு கட்டளையிட்டாங்கன்னு பார்க்குறோம். அந்த அளவுக்கு இஸ்லாத்தில் கபருக்கும் கபரை கட்டுவதற்கும் தர்காவிற்கும் இஸ்லாத்திற்கும் அறவே சம்பந்தம் இல்லை என்று இப்படியான ஹதீஸ்கள் சொல்லப்படுகிறது. சஹீஹ் புகாரில் 657 658வது இலக்கத்தில் பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் மக்கள் செய்வாங்க, கபருன்ற பேரில் நல்லடியார்கள் பேரில் அவர்கள் மூலமாக அதை வைத்து அந்த கபரை வணங்கக்கூடிய இடம் ஆக்குவாங்கன்னு சொல்லி ரசூல் என்ன பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று தெளிவாக சொல்கிறாங்க. லா தஜ்அல் கபரி ஈதன், என்னுடைய இந்த கபரை விழாக்கள் கொண்டாடப்படக்கூடிய இடமா ஆக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. சஹீஹ் புகாரில் ஹதீஸ் வருகிறது, 2042வது செய்தி. அல்லாட்ட துவா செய்கிறாங்க, என் இறைவா என்னுடைய கபரை மக்கள் விழா கொண்டாடும் இடமாக ஆக்கி விடாதே என்று ரசூல்லா கடுமையாக துவா செய்கிறாங்க.
எந்த அளவுக்கு சொன்னால், யூதர்கள் என்ன பண்ணாங்க, யூதர்கள் வந்து யாராவது நல்லடியார்கள் நபிமார்கள் இறந்தாங்கன்னா அவங்க கபரை என்ன செய்வாங்க, சுற்றி கட்டிடம் எழுப்பி அதை வணங்கக்கூடிய மஸ்ஜிதாக வணங்கக்கூடிய இடமாக ஆக்கி விடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கடுமையாக சொல்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னோம்னா வந்து சொல்கிறாங்க பாருங்க, யாராவது முன் சென்ற மக்கள்ல, இந்த யூதர்களில், இது மாதிரி கிறிஸ்தவர்களில் முன் சென்ற மக்களில் நல்லவர்கள் யாராவது அவர்கள்ட்ட இறந்து போனாங்கன்னா அந்த நல்லவர்கள் மீது என்ன செய்வாங்க, கட்டிடம் எழுப்பி அதை வணங்கக்கூடிய இடமாக, அந்த கபரை வணங்கக்கூடிய மையமாக ஆக்கிக் கொள்வார்கள். இவர்கள்தான் ஷிராருல் ஹல்கி, அல்லாஹ்வுடைய படைப்பிலே மிக மிக மோசமானவர்கள், கெட்டவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் கபரை பற்றி, கபரை கட்டுவதை பற்றி பேசுது. எந்த அளவுக்கு சொன்னோம்னா நபிசாஸ் என்ன சொல்றாங்க, எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு பாருங்க. அதாவது கபரில் சஜிதா செய்யாதீங்கன்னு தடுக்கிறாங்க. அதே போல் வந்து கபருக்கு வந்து அடையாளமிடக்கூடாது, கபருக்கு வந்து பெரிய அளவில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அடையாளமிடக்கூடாது என்று தடுக்கிறாங்க. எந்த அளவுக்கு, ஒரு அளவுக்கு கபர் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் கபர் இருக்குது. ஏன்னு சொன்னால் கபர் வந்து கபர் மீது நடக்கக்கூடாது, கபர் மீது சாய்ந்து அமரக்கூடாது, கபருக்கு பக்கத்தில் தொழுகக்கூடாது, இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு. அப்போ அதற்காக கபர் இருக்குதா இல்லையா என்று தெரிவதற்காக மட்டுமே கபரை கொஞ்சம் உயர்த்தி கபர் இருக்கக்கூடிய அளவிற்கு, அடையாளம் தெரியக்கூடிய அளவிற்கு தான் மார்க் அனுமதிக்குது. அதை மீறி என்ன செய்யக்கூடாது, அதை பூசுவதோ அதை வந்து பல காலத்திற்கு இருக்கக்கூடிய அமைப்பில் அமைத்துக் கொள்வதோ, அதே போல் அதுக்கு மேலாக கட்டிடம் எழுப்புவதையோ இஸ்லாமிய மார்க்கம் மிக மிக கடுமையாக கண்டிக்கிறது. ஏன்னு சொன்னோம்னா இதெல்லாம் காரணம் என்ன, இதுவெல்லாம் இணை வைப்பை செய்யக்கூடிய, அல்லாஹ்க்கு செய்யக்கூடிய இபாதத்துகளை இந்த நல்லடியார்கள் பேரில் செய்வாங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிட்டான். இதை தான் இன்னைக்கு நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இது இல்லைன்னு மறுக்க முடியுமா? அங்கே போய் நாங்கள் அவுலியாக்கள்கிட்ட போய் எங்களுடைய கோரிக்கையை வைக்கல, அவங்களுக்கு வந்து சஜிதா செய்யலை, அவங்களுக்கு வந்து நேர்ச்சை செய்யலை என்று யாரா சொல்ல முடியுமா? இதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். யார் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்வார்களோ இது அப்பட்டமான இணை வைப்பாக இருக்கிறது. இவர்கள் என்ன பண்றாங்க, இன்னைக்கு நல்லடியார்கள் பெயரால கபரை வந்து கட்டி வந்து வணக்கம் செய்கிறாங்க, இபாதத் செய்கிறாங்க. இதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்று இருந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் நல்லடியார்கள் பெயரால சிலைகள் வைத்து அவற்றை காபத்துல்லாவிற்குள்ளாக வைத்து வணக்கம் செஞ்சு வந்தாங்க. இதை பற்றி அந்த மக்கள்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்க, அந்த மக்கள் என்ன சொன்னாங்க, இவங்களை போலத்தான் அந்த மக்கால வாழ்ந்த காஃபிர்கள், முஷ்ரிக்கீன்கள், யாரை பார்த்து அல்லாஹ் முஷ்ரிக்கீன்கள் இணை வைப்பாளர்கள், நீங்கள் காஃபிர்கள் என்று அல்லாஹ் சொல்றானோ அந்த மக்கள் என்ன சொன்னாங்க, அல்லாஹ் தான் படைக்கிறான், அல்லாஹ் தான் உணவளிக்கிறான் எல்லாமே சொன்னாங்க. ஆனால் வந்து என்ன பண்ணாங்க, அல்லாஹ்க்கு செய்யக்கூடிய இபாதத்துகள் சிலவற்றை நல்லடியார்கள் என்ற பெயரில் சிலைகளுக்கு செஞ்சாங்க. அதை தான் என்ன பண்றாங்க, இவங்களும் செய்யறாங்க. இவங்க என்ன காரணம் சொல்றாங்க, இவங்க நல்லவர்கள், இவங்க மூலமா என்ன பண்றோம், நாங்கள் அல்லாஹ்வை அடைய போறோம்னு சொல்லி என்னமோ நம்ம பாவிகள் வந்து அல்லாஹ்வை அடையாததை போல, அல்லாஹ் என்ன சொல்கிறான் குர்ஆன்ல தெளிவாக, நீங்கள் எவ்வளோ பெரிய அநியாயம் செய்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் மன்னிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்படி இருக்க என்ன பண்ணுறாங்க, வசனத்துக்கு மாற்றமா நல்லடியார்கள் மூலமாக நாங்கள் என்ன செய்வோம், அல்லாஹ்வை அடைவோம், நெருக்கத்தை பெறுவோம்னு சொல்லி சொல்கிறாங்களா இல்லையா? இதைத்தான் வந்து அன்றைக்கு இருந்த காஃபிர்கள் சொன்னான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் பாருங்க, 39ஆம் அத்தியாயம் 3ஆம் வசனம் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். அதாவது அந்த மக்கள் சொல்லுவாங்க, மான அபுதுஹும் இல்லா லிகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபன். இந்த சிலைகளை நாங்கள் சிலைகளை வந்து சிலைகளுக்கு நாங்கள் இபாதத் செய்யவில்லை, எதற்காக தெரியுமா? இது அல்லாஹ்வின் பக்கம் எங்களை நெருக்கி வைக்கும் என்பதற்காகவே தவிர. அப்ப அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைப்பதற்காக தான் என்ன பண்றோம், நாங்கள் இந்த சிலைகளுக்கு நாங்கள் இபாதத் செய்கிறோம் என்று அன்றைய மக்கள் சொன்னார்கள். இன்னைக்கு பாருங்க, இதைத்தான் என்ன பண்றான், இன்னைக்கு கபருன்ற பேர்ல தர்கான்ற பேர்ல இந்த மக்கள் செய்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட மக்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. அல்லாஹ் செய்யக்கூடிய எந்த ஒரு இபாதத்தையும் யாருக்கும் செய்யக்கூடாது. நபிசாசனம் என்ன பண்ணாங்க, எந்த அளவுக்கு என்னை வரம்பு மீறி புகழக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, வரம்பு மீறி புகழ்ந்தா கூட அது இணை வைப்பில் போய் விட்டுரும் என்று கடுமையாங்கிற நபிசாசனம் சாடுறாங்க. அப்போ அந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கை வந்து இணை வைப்பை வந்து எச்சரிக்கை செய்திருக்கும் பொழுது நல்லடியார்கள் பேரில் என்ன பண்ணுறாங்க, இவங்க இப்படியான தேவையில்லாத காரியத்தை செய்கிறாங்க. நல்லடியார்கள் அவுளியாக்கள் உண்டு, அவங்களுக்கு வந்து அவுளியாக்களுக்கு வந்து செய்யக்கூடிய மரியாதை மதிப்பு எல்லாம் உண்டு. ஆனால் அவர்கள் பெயரால் நடக்கக்கூடிய அனாச்சாரத்திற்கும் அவர்களுக்கும் எந்த சம்மதமும் கிடையாது. நாளை மறுமை நாளில் இந்த அவுளியாக்கள், எந்த அவுளியாக்கள் பேரை வைத்து மார்க்கத்தை கலங்கப்படுத்துறீங்களோ, எந்த அவுளியாக்கள் பேரை வைத்து அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறீர்களோ அவரை வைத்து அந்த அவுளியாக்கள் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு மறுமை நாளில் உங்களுக்கு எதிராக வழக்காடுவாங்க. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். எந்த அவுலியாக்கள் சொன்னாங்க எனக்கு கபர் கட்டுங்க, கந்தூரி வைங்கன்னு சொன்னாங்க. அப்போ இதுவெல்லாம் இஸ்லாத்தில் நுழைந்த புதுமைகள். இன்னும் சொல்ல போனால் இது எப்படி வந்தது நீங்கள் பாருங்க. இந்த எந்த ஒரு நீங்கள் எந்த ஒரு இந்த தர்கா நடக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதுவெல்லாம் வந்து மாற்று மத இந்துக்களுடைய அந்த மத வழிபாட்டுக்கு ஒப்பாக இருக்கும். எதை எடுத்து பாருங்க, அதாவது இந்த சந்தனக்கூடு எடுப்பான், நிறைய சோடிச்சு ஆடம்பரம் பண்ணி லைட்டு போட்டு விளம்பரப்படுத்தி அதில் பல லட்சங்களை கொட்டுவான். எவ்வளோ வீண் செலவு பண்ணுறான், இவ்வளோ வீண் செலவு செய்யலாமா? அதை என்ன பண்ணுறான், இந்த தர்காவினுடைய ஹலீஃபான்னு சொல்லக்கூடிய நபர் என்ன பண்ணுறார், இந்த நாகூர் தர்கால இந்த வான வேடிக்கை இது மாதிரி பண்ணக்கூடிய காட்சியை வந்து வேடிக்கை பார்க்குறார். தீபாவளி கூடாது, தீபாவளிக்கு வந்து நீங்கள் வந்து எது பண்ணாதீங்க, வெடி கொளுத்தாதீங்க, ஆடம்பரம் செய்யாதீங்கன்னு சொல்லி உபதேசம் செய்யக்கூடிய இந்த உலமாக்கல் அறிஞர்கள் தான் என்ன பண்ணுறாங்க, மார்க்கத்தின் பேரால் தர்கான பேரால அவர்கள் செய்வதை விட மிக படுமோசமாக இந்த பட்டாசு வெடிக்கிறான், வான வேடிக்கை பண்ணுறான், அதே போல் வந்து லைட்டு சோடிச்சு இந்த சந்தனக்கூடு ஏற்றுறான். இதெல்லாம் யார் செய்வா? சந்த கூடு என்பது யாருடைய கலாச்சாரம்? தேர் இழுக்கிறான், தேர் இழுப்பானா இல்லையா? தேர் காஃபிர்கள் தேர் இழுக்கக்கூடிய அம்சத்தை போலத்தான் இந்த கூடு என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா காஃபிர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த பெட்டியை தலையில் தூக்கி வச்சுக்கொண்டு என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி வலம் வருவாங்க. அது மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, தர்காக்கும் இதே மாதிரி அவர்கள் கோவிலில் செய்யக்கூடிய இந்த எந்தெந்த காரியத்தை வழிபாடாக செய்கிறாங்களோ அதே போல் இவர்கள் என்ன செய்வாங்க, தர்கால வழிபாடாக செய்வாங்க. அப்போ இப்படிப்பட்ட மக்கள் அல்லாஹ் பயந்து கொள்ள வேண்டாமா? இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாமல் சஹாபாக்கள் செய்யாமல் எப்படி மார்க்கத்தில் இது வந்தது? எந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்படி செஞ்சாங்க? எந்த சஹாபாக்கள் ரசூலுடைய கபரை வந்து இப்படி அலங்கரிச்சாங்க? மார்க்கத்தில் அலங்காரம் கூடுமா? மார்க்கத்தில் வீண் வரையம் கூடுமா? அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னல் முபத்திரீன் கான இஹ்வான ஷயாத்தீன், அதாவது வீண் வரையம் செய்யக்கூடிய மக்கள் சைத்தானுடைய தோழர்னு அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கு. இவ்வளவு காசு கொட்டுறாங்க தர்கான்ற பேரில், எவ்வளவு காசு வீண் வரையம் செய்யப்படுகிறது. அதை வைத்து எத்தனை மக்களை படிக்க வைக்கலாம், எத்தனை ஏழை மக்களுக்கு உதவி செய்யலாம். அல்லாட்ட பதில் சொல்லுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் இணை வைப்பான காரியம், இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாத காரியம். அந்த காரியத்தில் உடைய பொருளாதாரத்தை நீ வீண் வரையம் செஞ்சீங்கன்னா அந்த பொருளாதாரத்தை குறித்தும் அல்லாஹ் மறுமையில் கேள்வி கேட்பான். இதை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். எந்த சஹாபாக்கள் நபிசாசனம் அவங்களுக்கு தர்கா கட்டினாங்க காட்ட முடியுமா ஆதாரம்? நபிசாசனம் அவங்கள விட உலகத்துல சிறந்த அவுலியா உண்டா? அப்ப எந்த சஹாபாக்கள் நபிசாசனம் அவங்களுக்கு தர்கா கட்டினாங்க? அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு சொல்றாங்க பாருங்க, சஹீஹ் புகாரில் ஹதீஸ் வருது, 1390வது செய்தி எடுத்து பாருங்க. என்ன சொல்றாங்க, நபிசாசனம் என்ன கடைசி மூச்சு வரைக்கும் சபிச்சாங்க. கடைசி மூச்சு வரைக்கும் நபிசாசனம் என்ன பண்ணாங்க, யூத நசராக்களை அல்லாஹ் சபிப்பானாங்கன்னு சொன்னாங்க. அதற்கு காரணம் என்ன சொன்னாங்க, அவர்கள் தன்னுடைய நபிமாருடைய கபர்களை வணங்கக்கூடிய இடமாக்கி கொண்டாங்க. அவங்கள நீங்க மூலத்திற்கு மூலம் ஜானுக்கு ஜான் நீங்க பின்பற்றுறீங்கன்னு சொன்னாங்க. யார? யூத நசராக்களை என்ன பண்ணுவீங்க நீங்க மூலத்துக்கு மூலம் ஜானுக்கு ஜான் பின்பற்றுறீங்கன்னு சொன்னாங்க. யார் பிற மத சமுதாயத்திற்கு ஒப்பாக நடப்பாரோ அவர் அவர்களை சார்ந்தவர், எம்மை சார்ந்தவர் அல்லன்னு சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு பாருங்க, இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு தர்கால செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் இதுவெல்லாம் மாற்று மத யூத கலாச்சாரமாக அல்லது மாற்று மதத்திற்கு ஒப்பாக இருக்கும். அப்போ ஏன் சொன்னோம்னா வந்து இது காரணத்தை பார்க்கும்பொழுது இந்த தமிழகத்தில் வந்து சில மக்கள் என்ன பண்ணாங்க, ஆரம்பத்தில் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இஸ்லாம் வந்து அங்கிருந்து வந்தது, வெளியிருந்து வந்தது. எல்லாம் தமிழர்களாக வாழ்ந்தாங்க, சிலை வழிபாட்டில் இருந்தாங்க. இது மாதிரி இறந்தவங்களுக்கு இது மாதிரி சிலைகளுக்கு வணக்கம் செய்யக்கூடிய மக்களாக இருந்தாங்க. இப்போ இந்த மக்கள் இஸ்லாம் வருகிறது. இஸ்லாம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இஸ்லாத்துக்கு மாறிய பின்னாலையும் அவங்களுக்கு பழைய அந்த வழிபாடுகள் மறக்காமல் என்ன செய்கிறாங்க, சில வழிபாடுகளை வந்து உருவாக்கி பண்ணதான் தர்கான்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள்ட்ட வந்து மாற்று மத கலாச்சாரம் வந்து அதை கொண்டு தான் இன்றைக்கி செய்கிறாங்களே தவிர இதற்கு இஸ்லாத்திற்கும் எந்த சம்மதமும் கிடையாது. எந்த சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பின்னால கபருக்கு கூட போய் உதவி கேட்கல. சஹீஹ் புகாரில் ஹதீஸ் எடுத்து பாருங்க, அதாவது 1010வது செய்தி, அந்த ஹதீஸ் எடுத்து பாருங்க. என்ன சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல ஒரு பெரிய ஒரு பஞ்சம் வருது. அப்ப என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சிறிய தந்தையாகிய அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வர்றாங்க, வந்து துவா செய்ய சொல்றாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களே, எங்களுக்காக துவா செய்யுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு இருக்கும் பொழுது நாங்கள் ரசூலுல்லாவை கொண்டு இஸ்திகாசை தேடுவோம். இஸ்திகாசான வார்த்தையை சொல்றாங்க. எந்த வார்த்தையை வந்து இன்னைக்கு அவுலியாக்களுக்கு பயன்படுத்துகிறாங்களோ அவங்க கபரில் போய் நின்று அவங்கள்ட்ட பிரார்த்தனை செய்வதற்கு அல்ல அவங்க மூலியமாக பிரார்த்தனை செய்வதற்கு எந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்களோ அந்த வார்த்தையை உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நாங்கள் ரசூலுல்லாஹ் உயிரோடு இருந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரார்த்தனையை கொண்டு அல்லாட்ட எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி கோரிக்கை வைத்து நாங்கள் உதவி தேடுவோம், இஸ்திகாசத்தை தேடுவோம். ஆனால் இப்போ ரசூலுல்லாஹ் கிடையாது. எனவே தான் ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தையாகிய உங்கள்கிட்ட நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு துவாவை கேட்பாங்க. அப்போ சஹாபாக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு போகவில்லை என்பதற்கு மிகப்பெரிய சான்று. சில செய்திகளை பலகீனமான இட்டுக்கட்டப்பட்ட செய்தியை கொண்டு வருவாங்க. எந்த ஒரு ஆதாரபூர்வமான நபி மொழியும் நபிசாசனம் கபருக்கு போய் சஹாபாக்கள் இப்படி செஞ்சாங்கன்னு கிடையாது. அப்போ நபிசாசனம் கபர் ஏன் வந்து இப்படி கட்டிடமாக இருக்கிறது, அதே ஒரு கேள்வி வைப்பாங்க. அதற்கான பதிலை நீங்கள் பாருங்க. ஆயிஷா தான் சொல்றாங்க பாருங்க, முன்னால் சொன்ன செய்தி தான், தொடர்ச்சி தான். புகாரில் வரக்கூடிய செய்தி 1390வது செய்தி. அவங்க சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க பாருங்க, அதாவது நபிசாசனம் அவங்க கபர் வந்து வணங்கப்பட்டு விடுமோ என்ற அச்சம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் அப்படி திறந்த வழியாக வச்சிருப்போம். ஏன்னா நபிசாசன கபரை வணங்கக்கூடிய இடம் ஆக்கிடுவாங்க என்பதற்காகத்தான் நாங்கள் அதை பாதுகாப்பதற்கு என்ன பண்ணோம், இப்படி நாங்கள் வந்து அதை பத்திரப்படுத்துகிறோம், அதை மூடி வைக்கிறோம். அதுக்காகத்தான் சுற்றி நாங்கள் என்ன பண்ணோம், கபரை சுற்றி நாங்கள் வந்து கட்டிடம் எழுப்பணும் என்று அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து வணங்கப்படக்கூடிய இடமாக ஆகக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுள் சொல்லப்பட்ட விஷயமாக இருக்கிறது. எனவே வந்து இந்த கபரை வந்து வணங்கப்படக்கூடியதை, அதில் போய் இபாதத் செய்யக்கூடியதை, அதாவது நேர்ச்சைகள் செய்வது, அல்லாஹ் செய்யக்கூடிய எந்த ஒரு இபாதத்தை செய்தாலும் அதெல்லாம் தெளிவான இணைவைப்பு. அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அய்யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தனக்கு இணை வைக்கக்கூடிய அந்த குற்றத்தை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அது அல்லாத பாவத்தை மன்னிக்கலாம், ஆனால் இணை வைக்கக்கூடிய குற்றத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். எனவே இப்படிப்பட்ட மக்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். மார்க்கம் தெளிவாக இருக்கிறது. இவ்வளவு எச்சரிக்கை செய்யப்பட்ட பின்னாலேயும் இப்படி யாராவது வழிகெடுத்து உங்களை வந்து தர்காவின் பக்கம் அழைப்பாங்கன்னு சொன்னால் அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இல்லாத அழைப்பாளர்கள், இஸ்லாத்திற்கு மாற்றமாக தவறான கொள்கை உடையவர்கள் என்று புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட கொள்கையை விட்டும் விலகிக் கொள்ளுங்கள். அதுதான் நம்மை இம்மையிலும் பாதுகாக்கும், மறுமையிலும் நரகத்தை விட்டும் பாதுகாக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத பரிசுத்தமான ஈமானுடைய மக்களாக, அல்லாஹ்வுக்கு மட்டுமே இபாதத்தில் செய்யக்கூடிய மக்களாக மாறுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.